Hi makkale, இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன். அது என்னன்னா, நேற்று கேரளாவில் நடந்த நிலச்சரிவை பற்றி தான். இந்த விஷயத்தை பற்றின சில விஷயங்கள் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாம், இல்லாட்டி சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு சொல்லத்தான் இப்போ நான் வந்திருக்கேன். இப்போ நம்ம உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு கேரளாவில் அப்படி என்ன ஆச்சு? நார்மலாக கேரளானாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது பசுமை. அந்த பசுமையை பார்க்கணுன்னு நமக்கும் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சு அந்த கேரளாவுக்கு போய் அதை எல்லாத்தையும் லைவாக அனுபவிக்கணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்போம். இப்போல்லாம் லீவு அக்கேஷன் பிளான் பண்ணாவே எல்லாரும் வயநாடு போகலான் தான் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். வயநாடுனாலே பசுமை, சிரிப்பு, ஜாலி, சந்தோஷம். ஆனால் இப்போ அது அப்படியே திருப்பி போட்டு கண்ணீர் மழையில் மிதந்துட்டுருக்கு. சரி, இவ்வளோ பில்டப் கொடுக்குறேனே, இப்போ வயநாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுப்போமா? ஆல்ரெடி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், கேரளானாலே மழை. நமக்கு தமிழ்நாட்டில் மழை பெய்யறதுக்கு முன்னாடி முதல்ல கேரளால தான் மழை பெய்யும், அதுக்கப்புறம் தான் நமக்கே வரும். கேரளாவில் வந்த மழையிலேயே ரொம்ப அதிகமான மழை 2019ல் வந்தது தான். அது கேரளாவையே ரொம்ப திருப்பி போட்டு பாதிக்கப்பட்ட மழை. அந்த 2019ல் வந்த மழையை மிஞ்சினது தான் இப்போ கேரளாவில் பெஞ்சிட்டு இருக்க மழை. இப்போ பெய்கிற மழையில் பல நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்துட்டாங்க. இன்னும் 100க்கு மேற்பட்டவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் நூற்றுக்கணக்கான மக்கள் கண்டுபிடிக்கவே முடியல எங்க இருக்காங்கன்னு. கேரளால ஏன் இவ்வளோ பெரிய மலை சரிவு வந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா? பொதுவாக மலைனாலே அது மேலே மண் ஒரு லேயராக தான் இருக்கும். பொதுவாக மலையில் இருக்க செடிகள்லாம் மண் சரிய விடாம அந்த மண்ணை பிடிச்சிட்டு இருக்கும். வயநாடுனாலே ஃபேமஸ் டீ இலை தான். அங்கே இருக்க விவசாயிகள் அதிகமாக விளைக்கப்படுறதே அந்த டீ இலை தான். 13 வருஷத்துக்கு முன்னாடியே கேரளாவில் 18 கிராமத்தில் ஆய்வாளர்கள் பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதை பெருசாக அரசாங்கம் கண்டுக்காததால வயநாடை பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கலாம்னு அங்கே பெரிய பெரிய பில்டிங்ஸு, ஹோட்டல், ரெசார்ட், அங்கே வர டூரிஸ்ட் பொழுதுபோக்குக்காக பெரிய பெரிய கேம்ஸ் எல்லாம் வச்ச பார்க்கு, இந்த மாதிரி பல கட்டிடங்கள் கட்டுறதுக்காக அந்த மலைப்பகுதியை தோண்ட ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி அதிக இடத்துல மண்ணை தோண்டப்பட்டதால தான் அந்த மணலோட இருக்க கிப்பு கம்மியாகி மணல் சரிவு ஏற்பட்டதுக்கு காரணமாக இருக்கலாம்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அந்த மலை கிராமத்தில் இருந்த மக்கள் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டருக்கு மலை சரிவில் சரிஞ்சு வந்து காணப்பட்டிருக்காங்க. 30ஆம் தேதி ஜூலை 2024ல் கிட்டத்தட்ட 1:30 மணிக்கு பாதி ராத்திரி இந்த மழை பெய்ய ஆரம்பிச்சது.
ராத்திரி பாதி ராத்திரி 1:30 மணிக்கு இந்த மழை பெய்ய ஆரம்பிச்சப்ப மக்கள் எல்லாரும் தூங்கிட்டு தானே இருப்பாங்க. அந்த தூங்கிட்டு இருந்த மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கே தெரியல. அப்படி தூங்கிட்டு இருந்த பல மக்கள் இந்த மண் சரிவில இறந்தும் போயிட்டாங்க. அந்த மலையில இருந்து தள்ளப்பட்டாங்க. 30ஆம் தேதி காலையில இருந்து இப்ப வரைக்கும் அந்த வயநாட்டுல மீட்பு பணி நடந்துகிட்டே இருக்கு. இப்ப கேரளா சிஎம் இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட இந்தியன் ஆர்மியையும் ஏர்ஃபோர்ஸையும் அப்புறம் மக்களை காப்பாற்ற ரெஸ்கியூ டீமுக்கு ஆள் வேணும்னு ஹெல்ப் கேட்டிருக்காங்க. இப்ப ராணுவ வீரர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த நிலச்சரிவில் மாட்டிக்கிட்டவங்கள மீட்பு பணியில மீட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 156 பேர் இறந்துருக்காங்க. இன்னும் அதுக்கும் மேல இறந்துருப்பாங்கன்னு சொல்லப்படுது. 3000க்கு மேல இருக்கிறவங்க ரெட் ஜோன்ல இருந்து சேஃப் ஜோனுக்கு அனுப்பப்பட்டார்கள். மீட்பு பணி பண்றவங்களுக்கு பெரிய தடங்களா இந்த மழை பெஞ்சது பெஞ்ச மாதிரியே இருக்கு. அவங்களால அந்த சேஃபான அவங்கள எடுத்துட்டு போறது கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரமாவே இன்னும் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையும் சேஃபா கூட்டிட்டு வரணும்னு நம்ம கடவுளை பிரார்த்திப்போம். இது கேரளாக்கு மிகப்பெரிய லாஸ். இதுல இருந்து அவங்க சீக்கிரமா மீண்டு வரணும்னு நம்ம Bommalattam சார்பா நம்ம எல்லாரும் கடவுளை பிரார்த்திப்போம். நம்ம கேரளாக்கு நம்மளால முடிஞ்ச உதவி பண்ண கவர்மெண்ட்ல இருந்து ஏதாச்சும் அப்டேட் வந்ததுன்னா நான் என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டை அவங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எல்லாரும் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுத்து நம்ம கேரளாக்கு உதவுவோம். Come back soon. இந்த பெரிய இழப்பில் இருக்கிற கேரளா சீக்கிரமாகவே மீண்டு வரணும். இந்த மாதிரி உடனுக்குடனே நியூஸை தெரிஞ்சுக்க நம்ம Bommalattam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிலச்சரிவில் முழுகிட்டு இருக்க கேரளா சீக்கிரமாக மீண்டு வரணும்னா வீடியோ பார்க்குற எல்லாரும் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். பாய் மக்களே, நன்றி, வணக்கம். நான் உங்கள் poomari.